எல்லா கடையிலயும் அரசியல் பேசக்கூடாதுன்னு போர்டு வச்சிருப்பாங்க. நீங்க என்னடான்னா அரசியல் பேசலாம்னு போர்டு வச்சிருக்கீங்க. என்ன அவ்வளவு தில்லா உங்களுக்கு?
இதுக்கு என்னையா தில்லு? ஒவ்வொரு குடிமகனும் அரசியல் தெரிஞ்சுக்கணும்யா. ஏன்னா நான் வாங்குற தீப்பெட்டியில இருந்து குடிக்கிற டீயில இருந்து ஏன் கக்கூஸ் போட அதுக்கும் கூட நான் வரி கட்டிட்டு இருக்கோம்ல. அப்ப நான் கொடுக்குற வரி பணத்துல தான் நாட்டுல எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நாம தெரிஞ்சுக்க வேணாமா?
வணக்கம், எனக்கு இட்லியும் பொங்கலும் பிடிக்கும், தமிழ் பிடிக்கும், திருக்குறள் பிடிக்கும், ஓட்டு போடுங்க கேட்கிற பிரதமர்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
நாம கேட்கிறோம், தமிழ் பிடிக்குன்னு சொல்லிட்டு தமிழ் வளர்ச்சிக்கு 74 கோடி ரூபாய் தான். ஆனா சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு 1488 கோடி ரூபாய் ஏன் என்று கேட்கிறோம்.
How do I tell you?
Tamil Nadu ன்னு சொல்லக்கூடாது, தமிழகம்னு தான் சொல்லணும்னு ஆளுநரை வச்சு சொல்ல வச்சு ஏக்குத்தனம் பண்ணீங்களே. திருவள்ளூருக்கு ஏன் காவி சாயம் பூசுறீங்கன்னு கேட்கிறோம்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோபப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க.
மோடிஜினுடைய தமிழ் பற்றுக்கு கடுகளவு கூட பொருத்தமில்லாதவர் உதயநிதி அவர். மோடிஜினுடைய தமிழ் பற்றுக்கு கடுகளவு கூட பொருத்தமில்லாதவர் உதயநிதி அவர். அவர் தமிழ் தெரியாதவர் தான், அவர் குஜராத்தி தான். ஆனால் தமிழின் மீது ஆர்வம் கொண்டு அவ்வளோ தூரத்துக்கு செய்துட்டு இருக்கக்கூடிய.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
ஜியு போப்பவர்கள் அவரெல்லாம் வந்து தமிழர்கள்னு ஏற்றி விட்றோம்ல, அப்புறம் என்ன, அவருக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தில் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்கள் தமிழை அழிக்காமல் இருந்தால் போதும், நீங்கள் தமிழை அழிக்காமல் இருந்தால் போதும்.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இன்னைக்கு சென்னையில ஒரு சரித்திர மக்கள் தரிசன யாத்திரை நடத்தியிருக்கின்றார்கள். மிகச் சிறப்பாக மக்களுடைய வரவேற்பு. சென்னையினுடைய சொந்த மகனை ஆறத்தழுவது போல இன்று சென்னை மக்கள் பாரத பிரதமரை அன்போடு ஆறத்தழுவியிருக்கின்றார்கள். கள யதார்த்தத்தையும் கள நிலவரத்தையும் காட்டுகிறது. நிச்சயமாக சென்னையினுடைய 3 பாராளுமன்ற தொகுதியும் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியின் வசம் இந்த முறை வரத்தான் போகிறது.
எந்த பயனும் இல்லை.
மிக்க மகிழ்ச்சியா இருக்குது. மிக்க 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 மகிழ்ச்சி. எனக்கு இது வார்த்தைகள் இல்ல. அவரோட முழு ஆதரவு எங்களுக்கு இருக்கின்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எல்லை கடந்து இருக்கிறது. நீங்க இந்த ரோட் ஷோவோட மகிழ்ச்சியை நீங்க பாத்தீங்க, நிச்சயமா வெற்றி பெறுவோம் என்று.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீ பொத்திட்டு உட்கார்ற.
எனக்கு ரொம்ப பிடிச்ச போன் கவர் போட்டுக்குது அந்த பொண்ணு. நான் அப்போல அந்த போன் கவர் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். நல்லா இருக்கு. நன்றிமா.
காசு வாங்க இவங்க கிட்ட எப்படிலாம் நடிக்க வேண்டியதா இருக்கு.
ஸ்கூட்டி மாணவர்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்தாங்க, இருசக்கர வாகனம், மடிக்கணினி கொடுத்தாங்க. அதோட விலை என்ன இன்னைக்கு? அதெல்லாம் நிறுத்திட்டு இன்னைக்கு இந்த திருட்டு திமுக, திருட்டு திமுக, திருட்டு திமுக, திருட்டு திமுக, திருட்டு திமுக வெறும் 1000 ரூபாய் கொடுக்கறாங்க.
வணக்கம், என் பேர் சங்கமித்ரா சௌமியா அன்புமணி. இவங்க வந்து என்னோட தங்கை சஞ்சுத்ரா சௌமியா அன்புமணி. நாங்கள் வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாடாளுமன்ற உறுப்பினராக, தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக வேட்பாளராக நிற்கிறாங்க. அவங்களுக்காக ஆதரவு கேட்டு வாக்கு சேகரிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
ஐயோ யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது? ஐயோ, இம்புட்டு அழகா இருக்காளே.
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவியில் தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பார்க்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.